ஆயுத பூஜை வந்தாலே போதும், வீட்டில் பொரி போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்கும். வீட்டில் நம்ம பூஜைக்காக வாங்குறது, ஆஃபீஸ்லேருந்து கொடுத்து விடுறது, அக்கம் பக்கத்தில் கொடுக்குறதுன்னு ஏகப்பட்ட பொரி இருக்கும். இந்த பொரி அப்படியே சாப்பிட சொன்னால் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காரப்பொரி மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், உடனே காலி ஆகிடும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 3-4 பூண்டு பல்ல தோலோடு இடித்து இதோடு சேர்த்து நல்லா வறுத்துட்டு, இதோட பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின கறிவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க பொரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். அடுப்பை மிதமான தீயில வைக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். அப்படி இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம பொரியை சேர்க்கலாம். பொரியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு மிச்சர் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே சாப்பிட்றதுக்கே கிறிஸ்பியாக காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதை இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணுன்னா பேப்பர் இந்த மாதிரி கோன் மாதிரி மடிச்சுட்டு இதில் பொரியை சேர்த்து பொடியை நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி தூவி கொடுத்து பாருங்கள். இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.